மழைக்கால நோய் தடுப்பு முறைகள். வணக்கம். மழைக்கால நோய்கள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது மிக முக்கியமான தலைப்பாகும். மழைக்காலம் சுகாதார ரீதியாக பல சவால்களை உருவாக்கும் காலமாக இருக்கிறது. இக்காலத்தில் அதிகமாக காணப்படும் மழைக்கால நோய்கள் மற்றும் அவற்றை தவிர்க்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பற்றி விவாதிப்போம். மழை பெய்யும் போது தண்ணீர் தேங்கும். இதனால் கொசுக்கள் பெருகுகின்றன. உணவுப் பொருட்கள் விரைவாக கெட்டுப்போகின்றது. சிறு குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் அவர்களுக்கு எளிதில் நோய் ஏற்படுகிறது. கொசுக்களால் பரவும் நோய்கள். இந்த காலகட்டத்தில் பொதுவாக ஏற்படும் நோய்களுக்கான சளி, இருமல், காய்ச்சல், மலேரியா, டெங்கு, வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி, தோல் நோய்கள் மற்றும் டைபாய்டு ஆகியவை ஏற்படும். நோயை தடுப்பதற்கான சில எளிய வழிமுறைகள் இங்கே. வீட்டையும் சுற்றியுள்ள பகுதியையும் சுத்தமாகவும் தண்ணீரை தேங்காமல் வைத்திருங்கள். உங்கள் கைகளை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவுங்கள். பழங்கள் மற்றும் காய்கறிகளை நன்கு கழுவுங்கள். சூடான உணவு மற்றும் நன்கு வேக வைத்த உணவுகளை உண்ணுங்கள். கொதிக்க வைத்த தண்ணீரை மட்டுமே பயன்படுத்துங்கள். சரி, வாருங்கள், மழையை அனுபவிங்கள், உங்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளியில்.